Hello friends, welcome back to LR trending world. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது என்ன டிப்ஸுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோனுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்களும் டக்குன்னு பார்த்துடலாம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வீட்டில் பிளாஸ்டிக் பக்கெட்லாம் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ இந்த பிளாஸ்டிக் பக்கெட் உடஞ்சிடுச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்னா, ஸோ அதை வந்து அழுக்கு துணி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா செடி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா தூக்கி போட்டுருவோம். ஸோ இது மூணுமே இல்லாமல் இந்த பிளாஸ்டிக் பக்கெட்டை நம்ம இன்றைக்கி ரீயூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் எப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க.
என்னதான் நம்ம எல்லார் வீட்லேயும் ஷவரு அண்டு டேப்லாம் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் இல்லைன்னா வீட்டில் இருக்க தாய்மார்களுக்கு கை உடஞ்ச மாதிரி தாங்க இருக்கும். ஸோ இந்த பிளாஸ்டிக் பக்கெட் வந்து நமக்கு அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஒரு துணி காய போடுறதுக்கோ, அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து பாத் பண்ணுறதுக்கோ, நிறைய விஷயத்துக்கு வந்து இந்த பிளாஸ்டிக் பக்கெட் வந்து நமக்கு வந்து அத்தியாவசியமாக தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக் பக்கெட் வந்து ஒரு சில சமயங்களில் வந்து ஏதாவது ஒரு பொருள் உள்ளே விழுந்து உடஞ்சிரும். ஸோ இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பாத்திரம் அந்த பவுலுக்கு கீழே வச்சுருந்தேங்க பக்கெட்டு. ஸோ அதுலேருந்து ஒரு கரண்டி வந்து இந்த பக்கெட்டில் விழுந்துச்சு. விழுந்தவுடனே இந்த பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு கீறல் விட்டுருச்சு. ஸோ கீறல் விட்டோன்னே பார்த்தீங்கன்னா அந்த பக்கெட்டே நமக்கு யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சுங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஸோ இந்த பிளாஸ்டிக் பக்கெட்டை ஒட்டுறதுக்கு வருவாங்க பார்த்தீங்களா ஸ்ட்ரீட்டில், அவங்களும் வந்து இப்போல்லாம் வர்றது இல்லை. ஸோ இதை வந்து நம்ம த்ரோ அவுட் தான் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி துணி காய போடுறதுக்கு அந்த மாதிரி எதுக்காவது யூஸ் பண்ணணும். ஸோ இதை நான் ஒரு ஐடியா வந்து நான் வந்து ட்ரை பண்ணேங்க. ஸோ அந்த ஐடியா தான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி பிளாஸ்டிக் பக்கெட் வந்து ஸ்ட்ரைட்டாக கார்னரில் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக சென்டராக உடஞ்சிடுச்சு. இதை வந்து நான் ஒரு தூக்கி போடக்கூடிய ஒரு ப்ரெஷ்ஷை வந்து எடுத்துக்கிட்டேங்க. அந்த ப்ரெஷ்ஷை வந்து இந்த மாதிரி மெழுகுவர்த்தியில் நான் காமிச்சு அதை வந்து மெல்ட் பண்ணிக்கிட்டேன். நல்லா மெல்ட் பண்ணி அந்த பிளாஸ்டிக் வந்து நல்லா உருகுற மாதிரி நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பிளாஸ்டிக் நல்லா மெல்ட் ஆகி வரும். மெல்ட் ஆகி வரும்போது இந்த உடஞ்சிருக்குங்க இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம அப்படியே அந்த பிளாஸ்டிக் வந்து மெல்ட் பண்ணி ஊற்றுனோம்னா அது அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடுங்க. ஸோ இந்த மாதிரி மெல்ட் பண்ணும்போது குழந்தைங்க கையிலலாம் கொடுக்காதீங்க. ஸோ கவனமாக உங்கள் கையிலையும் படாத மாதிரி கவனமாக நீங்கள் மெல்ட் பண்ணி இந்த பிளாஸ்டிக் பக்கெட்டை வந்து நான் எப்படி இந்த வீடியோவில் காமிச்சிருக்கனோ அதே மாதிரி நீங்களும் இந்த பிளாஸ்டிக் பக்கெட்டை வந்து உடஞ்ச இடத்த ஃபில் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த பிளாஸ்டிக்கை மட்டும் மெல்ட் பண்ணணும். அந்த நெருப்பு வந்து பக்கெட்டில் பற்றக்கூடாது, பட்டால் ஓட்டை விழுந்துடும். ஸோ இதை பாருங்க, சூப்பராக மெல்ட் ஆகி வருது. அந்த ப்ரெஷ்ஷில் உள்ள பிளாஸ்டிக் வந்து நல்லா மெல்ட் ஆகி வருது. இதை வந்து நம்ம உடஞ்ச இடத்துல வந்து அப்படியே நம்ம வந்து அந்த மெல்ட் பண்ண பிளாஸ்டிக்கை நம்ம வச்சோம்னா அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடுங்க. ஸோ அந்த கீறல் வந்துட்டு நல்லா ஃபிக்ஸ் ஆகிட்டு இந்த ஓட்டை நமக்கு வந்து ஃபுல்லாகவே மறைஞ்சிடும். அதாவது கீறல் விட்டுருந்துச்சுங்களா, அந்த கீறல் ஃபுல்லாகவே மறைஞ்சி நமக்கு பக்கெட் வந்து மறுபடியும் நமக்கு ரீயூஸ் பண்ணுற மாதிரி நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி எந்த இடத்துல கீறல் ஸ்ட்ரைட்டாக இருக்கோ ஸோ அந்த இடத்துலலாம் வந்து நான் மெல்ட் பண்ணி இந்த பிளாஸ்டிக்கை ஒட்டிட்டேன். ஸோ இது வந்து எப்படியே வந்து ஒரு மணி நேரம் நான் அப்படியே விட்டுட்டேங்க. ஸோ விட்டோன்னே அது நல்லா செட் ஆகிடுச்சு. செட் ஆனதுக்கப்புறமா நான் வந்து இதில் தண்ணி ஊற்றி பார்த்தேன். ஒரு சொட்டு தண்ணி கூட வந்து நமக்கு வந்து லீக் ஆகவே இல்லைங்க. பாருங்கள், நான் இப்போ வந்து இதில் தண்ணி ஊற்றுறேன். ஸோ இதை வந்து லைவாக உங்களுக்கு செக் பண்ணி காட்டணுன்றதுக்காக தான் போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து நான் இப்போது தண்ணி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். தண்ணி ஊற்றிட்டு நான் ஒரே இடத்துல ஒரு அரை மணி நேரம் வச்சு பார்த்தேங்க. சுத்தமாக வந்து லீக் ஆகவே இல்லை. நல்லா நிறைய கெப்பாசிட்டி தண்ணி கூட பிடிக்குது. ஸோ இதுக்கப்புறம் நான் இந்த பக்கெட்டை வந்து ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சுத்தமாக நமக்கு ஒழுகவே இல்லை. அதே டைமில் ஹீட்டரில் கூட நான் தண்ணி பிடிச்சி இதில் யூஸ் பண்ணேங்க. அது எதுவுமே ஆகலை. நமக்கு பழைய மாதிரி எப்படி இருந்ததோ அதே மாதிரியே இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து பிளாஸ்டிக் பக்கெட்டு இல்லாட்டி குடம், மக்கு இதை மாதிரி உடஞ்சிச்சின்னா இதே மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை போடுங்க. Thank you friends.